ஹாய் ஹலோ மக்களே, வணக்கம் டு முக்கிய செய்திகள். நான் உங்கள் Kolaru_gopi மக்களே. ஒரு 3 நாளாகவே எனக்கு வந்து உடம்பு சரியில்லை. அப்படியே மண்டையெல்லாம் விறு விறுன்னு சளி, காய்ச்சல், இருமல், ஒன்றுமே பண்ண முடியல. இன்றைக்கி தான் கொஞ்சம் ஒரு மாதிரியாக இருக்குது. ஆடு வேற ஓட்டணும், ஒரு ஆட்டுக்குட்டி வேற உடம்பு சரியில்லை, எனக்கும் உடம்பு சரியில்லை, பெரிய கஷ்டமாக இருக்குது வேறு. அதான் நான் 2 நாளாக வீடியோ போடலை. ஒன்றும் சார் நல்லா இல்லை, என்னால் அப்படியே கத கதன்னு காய்ச்சல், சளி, ஊசி போய் முந்தானத்தை போட்டு வந்தேன். அதுக்கப்புறம் தான் எந்திரிச்சேனே. சரி ஓகே மக்களே, நான் என்னான்ட்டு பார்த்துட்டு நாளையிலேருந்து வீடியோ வந்துடும். ஓகேங்களா? பாய் கூட சொல்ல முடியல என்னால். சரி ஓகே மக்களே, விறு விறு விறுன்னு கத்தவே இப்போ என்னால் கத்தவே முடியல.